பார்வைத்திறன் குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக செயற்கை நுண்ணறிவு வசதி கொண்ட புதிய ஹியர்சைட் கருவி பார்வைத்திறன் குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் விதமாக கோவையில் புதிய கருவி பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் ஹியர்சைட் எனும் புதிய கருவியின் பயன்பாடு தற்போது அதிகரித்து வருகின்றது கண் பார்வையற்ற மாற்றுத் திறனாளிகள் இந்த கருவியை அணிவதன் மூலம் துல்லியமாக அதிலிருந்து வரும் ஒளி வாயிலாக தனக்கு எதிரில் உள்ள அனைத்து வகையான நிகழ்வு மற்றும் பொருட்களை ஒளி மூலம் அறிந்து கொள்கின்றனர் இந்நிலையில் கோவையில் கட்டமாக நூறு பயனாளிகளுக்கு இயர்சைட் கருவியை வழங்க ஷேஷியர் ஹோம்ஸ் அறக்கட்டளையினர் கரூர் வைசியா வங்கி மற்றும் இயர்சைட் ஆடியோ விசன் போஜ் இன்னோவேஷன்ஸ் மற்றும் பென்சஸ் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர் இதற்கான விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு புதிய இயற்கை கருவியை பயனாளிகளுக்கு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார் அப்போது பேசிய அவர் பார்வை குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் இது போன்ற கருவிகள் அவர்களது வாழ்வில் புதிய வெளிச்சத்தை தரும் என நம்பிக்கை தெரிவித்தார் விலை மிக அதிகம் கொண்ட இந்த கருவிகளை நடுத்தர மக்கள் பயன்படுத்தும் வகையில் பார்வைத்திறன் இழந்தவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றும் வகையில் இந்த கருவிகளை வழங்க முன்வந்துள்ள தன்னார்வலர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதாக அவர் கூறினார் இந்நிகழ்ச்சியில் தனலட்சுமி கோவிந்தராஜன் டிம் வேதநாயகம் உள்பட பலர் கலந்து கொண்டனர் எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் தனலட்சுமி கோவிந்தராஜன் ஷஷாயர் ஹோம்ஸ் இந்தியா நேஷனல் சேர்மன் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மெம்பர் ஷஷாயர் ஹோம்ஸ் கோயம்புத்தூர் இன்னைக்கு நடந்த மாற்றுத்திறனாளிகள் கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்காக இண்டிபென்டன்ட் ஆகறக்காக ஒரு டிவைஸ் இன்னைக்கு கொடுத்துருக்கோம் தான் இந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு வச்சிருக்கோம் அந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களாக செயல்பட முடியற சூழ்நிலையை நம்ம கொண்டு வரணும் அவங்க நம்ம சொசைட்டியில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் இப்போ அவங்க ஸ்மார்ட் கேன் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க பட் இது அதையும் தாண்டி ஒரு அசிஸ்டிவ் டிவைஸ் கொடுத்துருக்கோம் இது கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க ஏஐ டெக்னாலஜியிலாக பண்ண வேண்டிய டிவைஸ் இது ஹெட் பேண்ட் மாதிரி ஒரு டிவைஸ் அவங்களுக்கு வந்து அது பேண்ட் போட்டாங்கன்னா ஒரு கேமராவோட அது இருக்குது அது வந்து அவங்க கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும் முன்னாடி என்ன இருக்குது அவங்க சுற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த டிவைஸ் வந்து சொல்லிகிட்டே இருக்கும் ஸோ அந்த டிவைஸ் இன்றைக்கி நாங்கள் கொடுத்ததுக்காக கியர் சைட் நிறுவனம் முன் வந்திருக்காங்க அவங்க தான் மேனுஃபேக்சர் ஆஃப் திஸ் ஹெட்பேண்ட் இன் கோயம்புத்தூர் அண்ட் நம்ம மாற்றுத்திறனாளிகள் பார்த்திங்கன்னா ப நூறு மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் கண்டறிஞ்சிருக்கோம் அது பைலட் ப்ரோக்ராமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு நூறு மாற்றுத்திறனாளி நம்ம இப்போதைக்கு கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த டிவைஸோட சக்ஸஸ் நம்ம பார்க்க போகிறோம் முதலே ஏற்கனவே ஒரு ஐம்பது பேர் டிவைஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சக்சஸ் அண்ட் ஃபீட்பேக் நல்லாவே இருக்கு ஸோ இன்னைக்கு அவங்களோட இணைந்து நம்ம மாவட்ட கலெக்டர் இன்னைக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் அந்த டிவைஸ் பற்றி நாங்கள் கொஞ்சம் சொல்லணும்னா கியர் சைட் நிறுவனம் மிஸ்டர் திம்பதி வேதநாயகம் இருக்கார் அண்ட் மிஸ்டர் அபி பால் வேதநாயகம் அவங்க ரெண்டு பேர்த்து இந்த டிவைஸ் பற்றி நான் கொஞ்சம் சொல்லுமா வணக்கம் மை நேம் இஸ் டிம் வேதநாயகம் நாங்கள் தான் இந்த ஹேர் சைட் டிவைஸை கண்டுபிடிச்சி தயாரித்து பண்ணுறோம் கோயம்புத்தூரில் இது பல வருஷமாக நாங்கள் வி ஹவ் பீன் ஒர்க்கிங் ஆன் திஸ் அஞ்சு வருஷமாக நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பண்ணி யூஸ் பண்ணி இந்த டிவைஸை கொண்டு வந்திருக்கோம் இந்த டிவைஸில் பல ஃபீச்சர்ஸ் இருக்குது பட் மெயினாக மற்ற டிவைஸ் மாதிரி இன்டர்நெட்டை நம்பிட்டு இல்லாமல் ஆஃப்லைனாக வேலை செய்யும் அதை தவிர இது ஒன்லி டிவைஸ் இன் த வேர்ல்ட் செல்ஃபோன் டிபெண்ட்ஸி இல்லாமல் வேலை செய்யும் இதை வச்சுக்கிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் தன் பார்வை இல்லாத மக்கள் நடந்து போகலாம் போது அவங்களுக்கு கண்ணு தெரியாது ஆனால் காதில் சொல்லும் முன்னாடி இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஒரு சேர் இருக்குது இந்த பக்கம் ஒரு நாய் உக்காந்துட்டு இருக்குது அதே மாதிரி கையில் காசு கொடுத்தா இது நூறுரூவா இது ஐநூறுரூவா டோட்டலாக அறுநூறுரூவா கையில் இருக்குது அப்புறம் மக்கள் வந்தால் அவங்க பேர் இது அப்பா நிற்கிறாரு அம்மா சுரேஷ் ரமேஷ் அந்த மாதிரி அவங்க பேரை சொல்லும் அது தவிர ஆப்ஜெக்ட்ஸ் இது கம்ப்யூட்டர் இது செல்ஃபோன் இது கார் அந்த மாதிரி இந்த மாதிரி வேரியஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது இதை வச்சுக்கிட்டு கண் பார்வை இல்லாத மக்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணணுன்னு இதை நாங்கள் தயாரிச்சிருக்கோம் பல நூறு ஹவர்ஸ் வி ஹவர் ஸ்பெண்ட் ஆன் ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணி இந்த டிவைஸை கொண்டு வந்திருக்கோம் அண்ட் போக போக இதுக்கு ஆடு தான் பண்ணிகிட்டுருக்கிறோம் மோர் அண்ட் மோர் ஃபீச்சர்ஸ் லிட்டில் பிட் மோர் ஐ வில் ஆஸ்க் மை சன் பால் வேதநாயகம் டு டென் தேங்க்யூ ஓ மக்கள் யூஸ் பண்ணுறாங்க நேரில் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் பீப்புள்கிட்ட கொடுத்து அவங்க பார்த்து பண்ணுறாங்க அண்டு நாங்கள் மெயினாக நாங்கள் டெஸ்டிங் நாங்கள் டெஸ்டிங் பண்ணது எங்கள் கம்பெனிலே ஒரு நாலு அஞ்சு கண் பார்வை இல்லாத மக்கள் வச்சிருக்கோம் அவங்கள வச்சு தான் நாங்கள் டெஸ்டிங் பண்ணுறோம் அண்ட் இந்த டிவைஸ் என்னன்னா நாங்கள் டெஸ்டிங்கை பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு பெட்டராக பண்ணுறோம் ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் இஸ் மேட் ஃபார் த பிளைண்ட் அண்ட் வித் த ஹெல்ப் ஆஃப் த பிளைண்ட் நம்ம இப்போதைக்கு வி ஹாவ் மெயின் ஃபோர் லாங்குவேஜஸ் யூ கேன் ரீட் இங்கிலீஷ் அண்ட் பேசுறது இங்கிலீஷ் ஹிந்தி அண்ட் ஃபோர் சதன் லாங்குவேஜஸ் தெலுங்கு கனடா மலையாளம் தமிழ் இதை தவிர டிரான்ஸ்லேஷன் படிக்கிறது நாற்பது லாங்குவேஜ்க்கு மேலே படிக்கும் என்ன வேணுமா அப்படி

பேட்டரி எட்டு மணி நேரம் வேலை செய்யும் இது போட்டு டெஸ்ட் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ரீசார்ஜபிள் ரீசார்ஜபிள் ஆன் த கோ அதே நம்ம செல்ஃபோன் சார்ஜர் தான் ஸோ அவங்க போய் ஆஃபீஸுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது அந்த செல்ஃபோன் சார்ஜரில் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம் இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டாங்க ஒரு நாளுக்கு பட் இருந்தாலும் வேலை செய்யும் ஒரு அளவுக்கு மற்ற எலக்ட்ரானிக் சாமான் மாதிரி இது இருக்கும் ப்ளஸ் இட் இஸ் ஆல்சோ காட் கமாடிட்டிஸ் நீங்கள் இப்போ போனீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அதை எடுத்துக்கொட்டால் இது கால்கேட் டூத் பேஸ்ட் இது பாமாலு சோப் இது ஆயில் இந்த ம மிகுலர் ஆயில் அந்த மாதிரி பேர் கூட சொல்லும் பிரிட்டானியா பிஸ்கெட்டு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு விஷுவலி இம்பேர்ட் பீப்புளில் இன்டிபெண்ட்டாக ஆக்குறதுக்கு நாங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணுறோம் எலக்ட்ரானிக் டிவைஸ் மாதிரி ஃபுல்லாக நம்ம தண்ணி குள்ளார போட முடியாது லைட்டாக தூரல்லாம் வந்துச்சுன்னா பரவாயில்ல அப்போ நம்ம எடுத்து ஒரு பா பாக்கெட்டில் வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி பார்த்துக்கணும்